எளிமை நிலையில் உள்ள இருபத்தைந்து ஏழை குழந்தைகளை தேர்வு செய்து அவர்களை விமானத்தில் சென்னைக்கு அழைத்துச் சென்று மீண்டும் விமான மார்க்கமாக கோவை அழைத்து வந்த ரவுண்ட் டேபிள் இந்திய அமைப்பினர். முதல் முறையாக விமானத்தில் பறந்த குழந்தைகள் நெகிழ்ச்சி. எளிமை நிலையில் உள்ள குழந்தைகள் இருபத்தைந்து பேரை தேர்வு செய்து கோவை, சென்னை, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள ரவுண்ட் டேபிள் அமைப்புகள் மற்றும் கோவை ஜெம் மருத்துவமனை இணைந்து கோவையிலிருந்து சென்னைக்கு விமானத்தில் அழைத்துச் சென்று மீண்டும் கோவைக்கு அழைத்து வந்து அவர்களை மகிழ்வித்தனர். ஃபிளைட் ஆஃப் ஃபேண்டசி எனும் திட்டம் மூலம் ரவுண்ட் டேபிள் இந்திய அமைப்பு இதுபோன்று ஏழை குழந்தைகளை விமானத்தில் அழைத்துச் சென்று ஆதரவற்ற குழந்தைகளின் வாழ்வில் அவர்களும் நிச்சயம் உயர பறக்க முடியும் என்பதை உணர்த்தி வருகிறது. இந்த முறை கோவை ஆக்மி ரவுண்ட் டேபிள் நூற்றி முப்பத்தி மூன்று, கோவை பென்டா ரவுண்ட் டேபிள் நூற்றி ஒன்று, திருப்பூர் ரவுண்ட் டேபிள் நூற்றி பதினாறு, மெட்ராஸ் மெட்ரோ ரவுண்ட் டேபிள் தொண்ணூத்தைந்து மற்றும் கோவை ஜெம் மருத்துவமனை இணைந்து இருபத்தைந்து ஏழை குழந்தைகளை விமானத்தில் சுற்றுலா அழைத்துச் சென்றனர். இந்த சுற்றுலாவின் போது கோவையிலிருந்து அதிகாலை சென்னைக்கு குழந்தைகளை விமானத்தில் அழைத்துச் சென்று சென்னை கோளரங்கம் மற்றும் அக்குவாரியம் சென்றனர். அறிவியல் மற்றும் நீர்வளம் பற்றி அங்கு அவர்களுக்கு எடுத்துக் கூறப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ரவுண்ட் டேபிள் இந்தியா அமைப்பின் ஏரியா தலைவர் ராகுலன் சேகர், மெட்ராஸ் மெட்ரோ ரவுண்ட் டேபிள் தொண்ணூத்தைந்தின் தலைவர் வருண் ஆனந்த், கோவை ஆக்மி ரவுண்ட் டேபிள் நூற்றி முப்பத்தி மூணின் தலைவர் சுபாஷ், திருப்பூர் ரவுண்ட் டேபிள் நூற்றி பதினாறின் தலைவர் பார்த்திபன், கோவை பென்டா ரவுண்ட் டேபிள் நூற்றி ஒன்னின் தலைவர் குணால் மற்றும் ஃபிளைட் ஆஃப் ஃபேண்டசி திட்டத்தின் கன்வீனர் மோகன்ராஜ் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சென்னையிலிருந்து மீண்டும் விமான மார்க்கமாக கோவை வந்தடைந்த குழந்தைகளுக்கு கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. விமானத்தில் பறந்தது தங்களுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத அனுபவமாக அமைந்தது என குழந்தைகள் அனைவரும் தெரிவித்ததுடன் ரவுண்ட் டேபிள் இந்திய அமைப்பினருக்கு நன்றிகளையும் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் என் பேர் வந்து நவீன்ண்ணா. நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேண்ணா. இப்போ தான் எக்ஸாம் முடிஞ்சிச்சு. சரி, இன்றைக்கி எங்கே வெளில கூப்பிட்டு போகிறோம், ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போகிறோன்னு சொன்னாங்க. நாங்களும் வந்தோம். இன்னும் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நான் இது வரைக்கும் போனதே இல்லை. கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃப்ளைட் ஏறும் போது ரொம்பவே பதட்டமாயிட்டேன். அப்புறம் போக போக சரி ஓகே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. திருப்பி அங்கே போய் இறங்கிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு இங்கேருந்து போகும்போதே சாப்பிட்டுருந்தோம். ஃப்ளைட்லேயே சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கே எங்கே போகிறதுன்னு தெரியல. நாங்கள் போயிட்டு அங்கேருந்து பஸ்ஸில் போனோம். போயிட்டு ஒரு சயின்ஸ் எக்ஸிபிஷனுக்கு போனோம்ண்ணா. அங்கே போயிட்டு அங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு என்னென்ன இருக்குது, அதெல்லாம் என்னென்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோண்ணா. திருப்பி வர வழியில் ஒரு மீன் இதுக்கு போனோண்ணா. என்னென்ன வகையான மீன் இருக்குது, எப்படி எப்படி இருக்குது, அதை எப்படிலாம் பார்க்க முடியும், அந்த மாதிரி இதுக்கு அதெல்லாம் கற்றுக்கிட்டு வந்தோண்ணா. கற்றுக்கிட்டு திருப்பி பஸ்ஸில் வரும்போது என்ஜாய்மெண்ட்டோடு தான் வந்தோம். திருப்பி அதை முடிச்சுட்டு ரிட்டன் ஃப்ளைட் ஏறும்போது எந்த பயமும் இல்லை, ஜாலியாக இருந்துச்சு. எனக்கு ஒரு யூ யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு, என்ஜாய்மெண்ட்டாகவும் இருந்துச்சுண்ணா. தேங்க்ஸ்ண்ணா.
ஃபஸ்ட் டைமாக ஃப்ளைட்டில் போனீங்க, எந்த மாதிரி ஃபீலிங்?
கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, அப்புறம் பழகிடுச்சு.